இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் buymote. பனை மரத்தினால் கிடைக்கும் பயன்கள் மற்றும் மருத்துவ குணங்கள். நம் நாட்டின் இயற்கை செல்வங்களுள் சிறப்பானது பனைச் செல்வம். இதை வற்றாத புதையல் என்றே கூறலாம். பனை மரத்தின் ஒவ்வொரு பாகமும் ஆதிக்காலம் தொட்டே பயன்பட்டு வருவதால் பழங்கால மக்கள் பனையை கற்பதரு என போற்றினார். பனைமரம் பாலை விட்டு காய்க்க தொடங்கினால் அந்த பாலையிலிருந்து பதநீர் எனும் தெளிவு கிடைக்கும். அதே தெளிவில் சுண்ணாம்பு அடிக்காமல் விட்டால் அது சுவையானதாகவும் அதே நேரம் கொஞ்சம் போதையுடன் கூடிய இயற்கையான கள் என்ற பானம் கிடைக்கும். கொஞ்ச நாள் கல்லு இறக்கிய பின்னர் வளரும் பாலையில் பனங்காய் காய்க்கும். இந்த காய்களில் தான் குறிப்பிட்ட பருவத்தில் நொங்கு கிடைக்கும். அதற்கு அடுத்த கட்டமாக காய்கள் கொஞ்சம் முதிர்ந்த பின்னர் சேவாய் என்று சொல்லப்படும் முற்றிய பனங்காயிலிருந்து சதை பகுதியை கத்தியால் சீவி எடுத்து வேக வைத்தும் உண்ணலாம். அதற்கு பின்னர் பழுத்து கனிந்தால் பனம்பழம் கிடைக்கும். பழத்தை உண்டுவிட்டு போடும் கொட்டை முளைவிட்டு வளரும். கொஞ்ச நாட்கள் கொட்டைக்குள் உருவாகும் சீப்பை கிடைக்கும். இந்த சீப்பை குழந்தைகள் உண்பதற்கு சுவையானதாகவும் சத்தானதாகவும் இருக்கும். அதை இன்னும் கொஞ்ச நாள் விட்டால் பனங்கிழங்கு கிடைக்கும். சத்து மிகுதியான இந்த கிழங்கு மனிதனின் வயிற்று புண்ணுக்கு மிக சிறந்த மருந்தாகும். நுங்கில் அதிகளவு வைட்டமின் சி, இரும்புச்சத்து, கால்சியம், துத்தநாகம், சோடியம், மக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் புரதம் போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. பனை மரத்திலிருந்து கிடைக்கும் நுங்கு நீரை தொடர்ந்து சாப்பிட்டு வர கோடை காலத்தில் ஏற்படும் வேர்க்குரு நீங்கும். தோலுடன் நுங்கை சாப்பிட்டு வர சீத கழிச்சல் நீங்கும். நுங்கில் உள்ள நீர் சத்தானது வயிற்றை நிரப்பி பசியையும் தூண்டுவதோடு மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு இவ்விரண்டிற்கும் நல்ல மருந்தாக பயன்படுகிறது. பனங்கிழங்கு உடல் குளிர்ச்சியை தரும் தன்மை உண்டு. இந்த கிழங்கை சாப்பிட்டு வந்தால் உடல் அழகு பெறும், உடல் பலமும் அதிகரிக்கும். நுங்குக்கு கொழுப்பை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்கும் ஆற்றல் கொண்டது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் நுங்கு சாப்பிட்டால் நல்ல பயன் பெற முடியும். இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் buymote.